தேவனுடைய நாமம் மகிமைப்படுவதாக. மறைக்கப்பட்ட போதனைகள் பகுதி 2. ஒருவன் என் வார்த்தையை கைக்கொண்டால் அவன் என்றென்றைக்கும் மரணத்தை காண்பதில்லை என்று கிறிஸ்து கூறியுள்ளார். அந்த வார்த்தையின்படி மனிதன் அந்த தகுதியை அடைய முதல் தகுதி சாதாரண மனிதன் தேவனுடைய பிள்ளையாக மாற்றப்பட வேண்டும். யோவான் 1:12-13. அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசமுள்ளவர்களாய் அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் தேவனுடைய பிள்ளைகளாகும்படி அவர்களுக்கு அதிகாரம் கொடுத்தார். அவர்கள் இரத்தத்தினாலாவது மாம்ச சித்தத்தினாலாவது புருஷனுடைய சித்தத்தினாலாவது பிறவாமல் தேவனாலே பிறந்தவர்கள். இப்படியாக பிறந்தவர்கள் மட்டுமே கிறிஸ்து சொன்ன மரணத்தை ஜெயிக்க முடியும். ஏனெனில் இப்படியாக பிறந்த தேவனுடைய பிள்ளை என்று சொல்ல தகுதியுடைய மனிதர்கள் யாரும் ஆதியாகமம் 3:19 சொன்ன சாபத்தின்படி நீ மண்ணாயிருக்கிறாய், மண்ணுக்கு திரும்புவாய் என்கிறது வசனம். யோவான் 1:12-13 அவன் மண்ணால் பிறக்கப்படவில்லை, அதனால் மண்ணுக்கு திரும்ப வேண்டிய அவசியமில்லை. இது தேவனுடைய பிள்ளையின் ஆசீர்வாதம். இதற்கு அடுத்து ஞானஸ்நானம் என்றால் என்ன? அவருடைய இரத்தம், அவருடைய மாமிசம் என்றால் என்ன? இரட்சிப்பு என்றால் என்ன? இவை ஒவ்வொன்றாக பின்வரும் வசனங்களில் காணலாம். மறைக்கப்பட்ட போதனைகள் அனைவரும் தெரிந்து கொள்ள அனைவருக்கும் பகிரவும். நன்றி.